அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் varahi அன்னை வழிபாடும் செய்யும் பக்தர்கள் அனைவருமே பண பிரச்சனை தீர்வதற்காக இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். பணத்தை ஈர்க்கும் தன்மை இந்த பொருளுக்கு உள்ளது. இந்த பொருளை வைத்து நீங்கள் பரிகாரம் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பணம் உங்கள் கையில் நன்றாக சேரும், பணம் பெருகும். பணத்திற்காக இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான், ஆனால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்திற்கு என்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறது பார்க்கலாம். varahi அன்னைக்கு சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே panchami poojai செய்து கொள்ளலாம். panchami poojai செய்யும்போது நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இது எந்த பொருளையும் நீங்கள் வைத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பூஜையை முடித்த பிறகு நான் சொல்கிற மந்திரத்தை நீங்கள் 5 முறையோ அல்லது 3 முறையோ சொல்லிவிட்டு அந்த பரிகாரத்தை நீங்கள் பூஜை அறையிலையும் வைக்கலாம், பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம். பூஜை அறையில் வச்சிங்கன்னா தினமும் அதற்கு பார்த்தீங்கன்னா தீப தூப ஆராதனை காமிங்க. நல்ல ஒரு பணப்பெருக்கம் அதிகரிக்கும். லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். என்ன செய்ய வேண்டும், என்ன பொருள் வேண்டும் அப்படிங்கிறது பார்க்கலாம். இதற்கு தேவையானது கருமஞ்சள். அதாவது கருமஞ்சள் பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது, பணத்தை வசியமாக்கும். இந்த பொருளை வைத்து செய்கின்ற பரிகாரம் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வெற்றியே தரும். கருமஞ்சள் துண்டு ஒரு 5 துண்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா கருமஞ்சள் தான் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த பரிகாரத்துக்கு. கருமஞ்சள் கிடைக்காத பட்சத்தில் மட்டும் குண்டு மஞ்சள் எடுத்துக்கோங்க. ஆனால் கருமஞ்சள் தான் நமக்கு வேண்டும். நமக்கு செடியிலேருந்து அப்படியே எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் ஒரு 5 துண்டாக வச்சுக்கோங்க. வைத்துட்டு 5 ஏலக்காய் இருக்குது பார்த்தீங்களா, 5 ஏலக்காய் நீங்கள் அந்த மஞ்சள் கூட சேர்க்கணும். அதற்கப்புறம் பச்சை கற்பூரம் துண்டு ஒரு சின்ன சின்ன துண்டாக ஒரு 5 துண்டு சேர்த்துக்கோங்க. 5 ரூபாய் நாணயம் ஒன்று நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நகை சேரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு பேப்பரில் ஸ்வர்ணம்னு எழுதிக்கோங்க. எழுதி அந்த பேப்பரில் மடித்து இந்த மஞ்சளுக்குள்ளே வச்சுருங்க. வைத்துட்டு நான் கொடுக்குற மந்திரத்தை நீங்கள் ஒரு 5 முறையோ அல்லது 3 முறையோ சொன்னால் கூட போதும். சொல்லிவிட்டு சிவப்பு பட்டு துணி எடுத்துக்கோங்க. சிவப்பு நிற பட்டு துணி எடுத்து அதுக்குள்ளே இந்த பொருட்கள்லாம் வச்சு நீங்கள் முடிச்சு போல் கெட்டி varahi அன்னை பாதத்தில் வச்சுருங்க. varahi அம்மனுடைய படம் இல்லை, சிலை இல்லாதவர்கள் விளக்கு முன்னாடி வச்சு பூஜை செய்து முடித்த பிறகு மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடி வச்சுருங்க. வைத்துட்டு தினமும் இதற்கு தீப தூப ஆராதனை எல்லாமே காமிங்க. ஒரு 21 நாட்கள் கழித்து நீங்கள் அந்த மஞ்சளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா மண்ணுக்கடியில், செடிக்கடியில் நீங்கள் மறுபடியும் இதை போற்றலாம். 5 ரூபாய் நாணயத்தையும் ஏலக்காய் எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சிடுங்க. நல்ல ஒரு பணவசியம் ஏற்படும். ஒரு அற்புதமான பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க, நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கருமஞ்சள் பயன்படுத்துங்க. கருமஞ்சள் இல்லாத பட்சத்தில் விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள் பயன்படுத்தலாம். ஆனால் ரொம்ப முக்கியமானது கருமஞ்சளுக்கு. அதுக்கு அந்த அளவுக்கு அது இருக்கின்றது. உங்களுக்கு மஞ்சள் கிடைச்சதுன்னா கட்டாயமாக இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். varahi அம்மனுக்கு மிகவும் உகந்தது மஞ்சள். இந்த மஞ்சள் வைத்து நாம் செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடும், மஞ்சள் வைத்து ஒவ்வொரு செய்கின்ற ஒவ்வொரு பரிகாரமும் நமக்கு பார்த்தீங்கன்னா வெற்றியை கொடுக்கும். நினைத்த அது நினைத்தபடி நமக்கு வேண்டுதல் நடக்கும். நல்ல ஒரு பண வரவை கொடுக்கும். ஒரு 21 நாட்கள் கழித்து அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் வந்து வெள்ளி செவ்வாய் தவிர மற்ற நாட்கள் நீங்கள் வந்து எடுத்து இதை பயன்படுத்தலாம். இந்த panchami poojai யை முடிந்த அளவுக்கு சிறப்பாக செய்து பாருங்கள். varahi அன்னைக்கு பூக்கள் வந்து செம்பருத்தி பூக்களால் அலங்காரம் செய்யலாம். செம்பருத்தி பூ மாலையாக கெட்டிக்கோங்க. ஒரு 5 பூக்கள் எடுத்து மாலையாக கெட்டி நீங்கள் போடலாம். ஏலக்காய் மாலை போடலாம், விரலி மஞ்சள் மாலை போடலாம், எலுமிச்சங்கனி மாலை போடலாம். இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது varahi அன்னைக்கு. படமோ சிலையோ இருக்குது அப்படின்னு இந்த மாலை போட்டு அவங்களுக்குன்னு நீங்கள் ஒரு தீபமாவது ஏற்றி வைத்து மனம் உருகி பிரார்த்தனை செய்தீங்க அப்படின்னு நடக்காது அப்படிங்கிற நினைக்கிற வேண்டுதல் கூட நிச்சயமாக நடக்கும். varahi அன்னை நடத்தி வைப்பாங்க. அந்த நம்பிக்கையுடன் இருங்க. மந்திரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா varahi அம்மனுக்கு உரிய மந்திரம் காயத்ரி மந்திரம், 12 நாமங்கள், மூல மந்திரம் மற்றும் 108 போற்றிகள் இருக்கும். இந்த மந்திரங்கள்லாம் சொல்லி நீங்கள் சிவப்பு நிற குங்குமத்தாலையோ அல்லது நாணயத்தாலையோ நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். 5 ரூபாய் நாணயத்தால் கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணுவது உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து panchami தினத்தன்று வழிபாடு செய்பவர்கள் கடன் பிரச்சனை இருக்குன்னு மிளகு போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். தேங்காய் தீபத்தை பற்றி நிறைய தகவல் ஒன்று வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு தேவையானது தேங்காய் தீபம் varahi amman வழிபாடு போட்டாலே நம்மளுடைய சேனலில் இருக்கிற தேங்காய் தீபத்தை பற்றி உங்களுக்கு வந்துடும். தேங்காய் தீபம் panchami பூஜைன்னு போட்டாலும் வந்துடும். நீங்கள் அதை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி தீபம் ஏற்றணும், எப்படி வழிபாடு செய்யணும், ஒரு குடும்ப ஒற்றுமைக்காக தேங்காய் தீபத்தில் மஞ்சள் திரி போட்டு வழிபாடு செய்யலாம். எதிரி தொல்லைகள் இருக்குது அப்படின்னா சிவப்பு திரி போட்டு வழிபாடு செய்யலாம். நமக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். கடன் பிரச்சனை அடியோடு ஒழிய வேண்டும், கடனே எனக்கு வரக்கூடாது அப்படி இருப்பவர்கள் வந்து மிளகு போட்டு தீபம் ஏற்றி வைத்து மிளகு சாதம் வைத்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த தேய்பிறை panchami உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். varahi அன்னை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து செல்வத்தை தருவாங்க. நினைத்த உயரத்துக்கு உங்களால் கட்டாயமாக போக முடியும். நம்பிக்கையுடன் நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. பக்கத்தில் ஆலயம் இருக்குது அப்படின்னா போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. ஆலயத்திற்கு போயிட்டு வழிபாடு செய்வதெல்லாம் எல்லாருக்குமே அமையாது. பக்கத்தில் ஆலயம் இருக்குது அப்படின்னா கட்டாயமாக போயிட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நமக்கு வந்து சனிக்கிழமை மாலை 6:30 வரை நமக்கு திதி இருக்கின்றது. நீங்கள் சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே வழிபாடு செய்யுங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒரு 7 மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. மாலை 6 மணிக்குள்ளே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் போதும். நீங்கள் பூஜை பண்ணுறீங்க, ரொம்ப நேரம் அமர்ந்து நீங்கள் வந்து மந்திரங்கள் சொல்வீங்க, அர்ச்சனை பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆகும் இல்லையா? அதனால் 7 மணிக்குள்ளே நீங்கள் வந்து வழிபாடு செய்துக்கோங்க. 6 மணிக்கு வந்து ஒரு 6 to 6:05க்குள்ளே நீங்கள் வந்து வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிடுங்க. ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். varahi அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு நீங்கள் பூஜை செய்துட்டு விரதத்தை முடித்துக்கொள்ளலாம். விரதம் முடிப்பதற்கு வந்து நம்ம அன்றாட பயன்படுத்துகிற பிளேட்டில் வந்து நம்ம விரதத்தை முடிக்கக்கூடாது.
இலை போட்டு நீங்கள் சாப்பிடலாங்க. அப்படி இல்லைன்னு நீங்கள் வந்து விரதத்துக்குன்னு ஒரு தட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த தட்டு வந்து நீங்கள் மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பூஜைக்குன்னு ஒரு தனியாக ஒரு பிளேட்டு எடுத்து வச்சுட்டு அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நம்ம வந்து வாழையில வந்து எல்லாருக்குமே அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைக்கிறது கிடையாது. ஒரு சில பேருக்கு கிடைக்கும், ஒரு சில பேருக்கு வந்து கிடைக்கிறது கிடையாது இல்லையா? அதனால் விரதத்தை முடிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தனியாக பிளேட்டில் வச்சு நீங்கள் இட்லியோ அல்லது சாதம் வைத்து சாப்பிட்டு நீங்கள் வந்து விரதத்தை முடித்துக்கொள்ளலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு தான், செய்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.